நாம் இது போல் ஒரு baby hair clip தான் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். நார்மலாகவே ரன்னிங் இது வந்து சாதாரணமாக ஒரு ப்ளைனாக baby hair clip வந்து ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபாயில் நம்ம சிம்பிளாக ஒரு வாங்கிட்டு அது கூடவே ரன்னிங் ஸ்டோன் கொஞ்சமாக ஒரு அரை மீட்டர் ஒரு மீட்டர் நம்ம கேட்டாலே தருவாங்க. அந்த மாதிரி ரன்னிங் ஸ்டோன் வாங்கிக்கலாம். ரெடிமேட் ரோஸ் வந்து ஒரு ரோஸ் வந்து ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபானே நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம ஃபேன்சி ஸ்டோரில் வாங்கிக்கலாம். இது எங்கே கிடைக்குதுன்னு பார்த்து ஃபேன்சி ஸ்டோரில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஆரி பொருள்லாம் விற்கிற கடைகளில் கிடைக்கும். இந்த மாதிரி வாங்கிட்டு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி சாதாரணமாக baby hair clip தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ப்ளைனாக நம்ம சிம்பிளாக ஒரு ஹேர் கிளிப் வாங்கிக்கலாம். அதுலேயே வந்து ரன்னிங் ஸ்டோன், நம்ம ரன்னிங் ஸ்டோன் வந்து இது கொஞ்சம் செருக ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கும். இது மாதிரி சாதாரணமாகவும் இருக்கும். நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட ரெடிமேட் ஃப்ளவர்னு சொல்லிட்டு ஃபேன்சி ஸ்டோரில் இல்லை இந்த மாதிரி ஆரி திங்ஸ் நூல் கடைலாம் இருக்குதுங்களா, அந்த கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. ஃபேன்சி ரோஸு இதை வந்து கம் போட்டு இதில் ஒட்டிடலாம். இந்த கம் வந்து வாங்கிக்கோங்க, நல்லா ஸ்டெப்பாக ஒட்டிக்கும், சீக்கிரம் விடாது. B seven thousand. இதில் இந்த கம் மேலேயே இந்த ஸ்டோனை ஒட்டிடலாம். இந்த மாதிரி ப்ளைனாக நம்ம யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதிலே வந்து நாம் இந்த ஃப்ளவர் வந்து கம்மில் ஒட்டிடலாம்.
இது போல் நம்ம ஒட்டிட்டு நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி கொஞ்சமாக நேரம் அப்படியே விட்டுடலாம்.